ஒரு 2-3 சீசனுக்கு முன்னே, bigg boss சீசனுக்கு முன்னாடி நான் குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் அந்த ஃப்ளாட்டில் இருந்த ஒரு 4-5 பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க, எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்து இது நடந்தது உண்மைங்க. வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்த பிறகு என் மனைவி வந்து இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க என்னன்னு, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வந்து bigg boss அந்த நிகழ்ச்சி கமல் தொகுத்து வழங்குறாரு இல்லைங்களா, சனி ஞாயிறு, அந்த ஷூட்டிங்கில் அந்த பார்வையாளராக நாங்கள் இருக்கணும், எங்களுக்கு ஏதாவது வந்து அனுமதி சீட்டு அல்லது உள்ளே போகிறதுக்கான எதுவும் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு பெரிய ஆர்வமாக சீரியஸாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து நாம் அப்புறமா முயற்சி பண்ணி பார்த்து ஒரு 3 பேர் உள்ளே போய் பார்வையாளராக உட்கார வைக்கிறதுக்கு அளவுக்கு தான் நம்மளால் முடிஞ்சது. என்ன காரணம்னா, இப்போ இங்கே நான் ஒரு பகுதியில் இருக்கிற இந்த ஒரு குடியிருப்பில் இருக்கிற ஒரு பெரிய பேச்சுவார்த்தையெல்லாம் கூட கிடையாது அவங்கக்கிட்ட. வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளரும் தெரியும். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து என்னென்னா கமலஹாசனை பார்க்கணும், அந்த நிகழ்ச்சி எப்படி தொகுத்து வழங்குறாரு, அதை வந்து நேரடியாக நாங்கள் கலந்துக்கிட்டு அதை நேரடியாக பார்க்கணும் இப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 தடவை வந்து பார்த்து பேச ஆரம்பிச்சு, இல்லைங்க கேட்டிருக்கேன், நான் விஜய் டிவியில் கேட்டிருக்கேன், சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு பிஆர்ஓ பிடிச்சி ஏதோ ஆகி அப்புறம் 3 பேருக்கு மட்டும்தாங்க அனுமதின்னு சொல்லி அந்த 3 பேரில் அவர் கமல் கூட ஃபோட்டோ எடுக்க முடியல அவங்களால. அது ஒரு பெரிய வருத்தமாலாம் இருந்தது. ஆனால் நிகழ்ச்சியை போய் பார்த்துட்டோம், நாங்கள் உட்காந்தாச்சு, அவர் நேரடியாக தொகுத்து வழங்கினதை நாங்கள் வந்து கண்டுகளிச்சிட்டோன்ட்டு பூர்வ ஜென்ம புண்ணியத்தை அடைந்த அளவுக்கு வந்து நன்றிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இது அத்தனையும் சத்தியமான உண்மை. காரணம் என்னென்னா, அந்த பிக் பாஸ்ன்ற அந்த நிகழ்ச்சிக்கு கமல் வந்து ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்தது தான் அதற்கு காரணம். இப்போ கமல் இல்லாத bigg boss என்ன ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. ஏங்க அதுக்காக இருக்காரு இல்லைன்னா அடுத்தடுத்த நடிகர்கள் இருக்காங்க, அவங்க தொகுத்து வழங்க போகிறாங்க, கமல் இல்லைன்னா என்ன பிக் பாஸை இழுத்து மூடிடுவாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் கூட கேட்கலாம். நீங்கள் வந்து tamil சினிமாவில் எடுத்துங்க, உச்சபட்ச நடிகர் வந்து ரஜினிகாந்த், ரஜினிகாந்துக்கு அப்புறம் கமலஹாசன், அப்புறம் வந்து விஜய், அஜித்லாம் இருக்காங்க. வந்து ரஜினி சத்தியமாக வரமாட்டார், மாற்று கருத்து கிடையவே கிடையாது, வந்து வரமாட்டார். விஜய் ஒரு பக்கம் வந்து அரசியலுக்கு போகிறார், அவரும் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அஜித்து நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கற்பூரம் கொளுத்தி சத்தியம் பண்ண கூட வரமாட்டார். கமல் இல்லை அப்படின்னா அடுத்து நீங்கள் யாரை கொண்டு வந்து வச்சாலும் வந்து அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பலவீனமான நிகழ்ச்சியாக தான் மாறும். பார்வையாளர்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும், கமலே இல்லையா அப்படின்னு. அதுக்கு சரியான உதாரணம் சொன்னோம்னா, கொரோனா டைமில் வந்து கமலஹாசனால ஒரு 2 எபிசோடு தொகுத்து வழங்க முடியல. திடீர்னு ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. ரம்யா கிருஷ்ணன் வந்த பிறகு அப்படியே அந்த டிஆர்பி வந்து மல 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 மலன்னு கீழே இறங்கிடுச்சு. யாருமே பெருசாக ஆர்வமாக பார்க்கல. அதை ரம்யா கிருஷ்ணனே ஒத்துக்கிட்டு, இல்லை இல்லை நான் தொகுத்து வாங்கினா சரியாக இருக்காது, கமல் சார் தான் வந்தாகணும், வந்துட சொல்லுங்கன்ட்டு அவங்களே தெரிஞ்சு போச்சு. அதுதான் உண்மையும் கூட. அப்புறம் அந்த ஹாட்ஸ்டாரில் 24 ஹவர்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும்போது சிம்பிளாக வந்திருந்தார். அதெல்லாம் கூட பெரிய அளவில் ரீச் ஆகலை. அதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த bigg boss ஆரம்பித்த உடன் கமல் வந்து அவர் நின்ன உடனே நிறைய பேர்லாம் கூட விமர்சனம் சொன்னாங்க, ஏங்க இவருக்கு இந்த வேலை வந்து, அவர் பாட்டுன்னு படத்தில் நடிச்சோமா போனோமா, இந்த இடத்துக்கு ஏன் வரணும், இங்கே ஏன் வந்து அவர் தொகுத்து வழங்கணுன்ற மாதிரியான விமர்சனங்களாக இருந்தது. அப்புறம் அவர் தொடர்ச்சியாக அந்த தொகுத்து வழங்கின அந்த விதம் வந்து பொதுவாக அங்கே வந்து ஒரு உலக அரசியல், சமூக பிரச்சனை, அப்புறம் அந்த காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவங்களை வந்து பேசுறது, குறிப்பாக இந்தந்த புத்தகங்களை படிங்க அப்படின்னு அந்த புத்தகங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணது ஒரு பெரிய அளவில் வந்து அது ரீச் ஆச்சுங்க. வந்து ரீச் ஆச்சு. அப்புறம் வந்து கமலஹாசனுக்கான கதர் உடைகள்லாம் வந்து KH அப்படின்னு அந்த கதர் உடைகள்லாம் போட்டுட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு சீசன் 5, 6 வரைக்கும் ஒரு மாதிரி அந்த bigg boss இருந்தது. கடந்த பிக் பாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குளறுபடியான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அப்புறமா வந்து சரியான முறையில் எக்கச்சக்கமான விமர்சனங்கள், இவங்களே வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் சில பேர்லாம் வெளியே இருந்து பண்ணிக்கிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு டாக்கு. அப்புறம் கமலஹாசன் வந்து அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்தே பார்க்கல, அவராக வந்து இந்த சனி ஞாயிறு வந்து அடிச்சு விட்றாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. bigg boss வீட்டுக்குள் நடக்கிற விஷயங்களை பேசாமல் தொடர்ச்சியாக அவர் வந்து இந்தந்த புஸ்தகத்தில் இந்தந்த இது எழுதிட்டு இருக்குன்னு அவர் வந்து நேரத்தை வந்து ஓட்டுறாருன்னு மாதிரியான விமர்சனங்களாக இருந்தது. இது ஒட்டுமொத்தமாக தாண்டி இன்னைக்கு நான் இப்போ வந்து கமலஹாசன் கொடுத்துருக்கிற அந்த அறிக்கையில் என்னென்னா, எனக்கு தொடர்ச்சியான பட வேலைகள் இருப்பதால், பணிச்சுமை இருப்பதால் நான் வந்து பிக் பாஸை தொகுத்து வழங்கலை, நான் அதுலேருந்து விலகிட்டேன்றார். அவர் சொன்னாலும் வந்து இதில் ஒரு 2 காரணம் இருக்குது, சொல்லப்படாத காரணம். ஒன்று என்னென்னா, இந்த bigg boss மீது இருந்த அந்த ஃபேம் வந்து குறைஞ்சி போச்சு, அது உண்மை. அது கடந்த சீசனுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்லாம் அந்த அளவுக்கு பார்க்கல. ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா கமல் இருக்கும் பொழுதெல்லாம் பெரிய அளவில் உச்சக்கட்டமாக இருந்தது. இந்த புகழ் குறைந்து போய்விட்டது. அந்த மக்கள் வந்து அது மேல் உள்ள ஆர்வத்தை குறைச்சிட்டாங்கன்னொடனே கமல் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்தோன்னு ஒரு மனநிலை வந்தாச்சு. அப்புறம் அவருக்கு பட வேலைகள் இருக்குன்னா அது உண்மை தான். வந்து 3 படங்களில் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. தக் லைஃப் ஏறக்குறைய முடிய போகுது. இதெல்லாம் தாண்டி ஒரு பிரம்மாண்ட படம், ஒரு பிரம்மாண்ட படைப்பு, அதில் கமல் வந்து உள்ளே வராரு. அதுக்கு தான் இந்த பிக் பாஸே அவர் ஸ்கிப் பண்ணாருன்ற ஒரு தகவல் நமக்கு வந்திருக்குது. வந்து அது வந்து எதிர்காலத்தில் இன்னும் கூட 2-3 வருஷம் ஆகலாம், வந்து 3, 4-5 வருஷம் ஆகலாம். ஆனால் மிக பிரம்மாண்டமான படம், அது என்னன்னு நான் சொல்கிறேன். இதையெல்லாம் தாண்டி கமலஹாசன் அப்படின்றவர் வந்து ஒரு புது விஷயத்தை எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நபரத்தை வந்து மாற்று கருத்து இல்லவே இல்லை, வந்து அதை வந்து அடிச்சுக்கவே முடியாது. இந்த சமயத்தில் தான் வந்து இப்போ ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, மேபி அதுக்கு வாய்ப்பு இல்லை. மிஸ்கின் போய் 2016 இல்லை 17லையோ மீட் பண்ணி ஒரு கதை சொல்லி அது வந்து படமாக உருவாகிறதா இருந்தது. அதை மறுபடியும் தூசு தட்ட போகிறாங்க, அதை மறுபடியும் எடுத்து படம் பண்ண போகிறாங்கன்னு. இந்த படத்தோட கதை என்னன்ட்டு சில பேருக்குலாம் தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பிரமாதமான ஒரு கதைங்க வந்து. அது சுருக்கமாக சொல்லணும்னா, பாடலிபுத்திரம் அங்கேருந்து புத்தருடைய மகள் அவருடைய பல்லை எடுத்துக்கிட்டு இலங்கைக்கு போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, கிழக்கு நோக்கி துறைமுகம், கிழக்கே இருக்கிற துறைமுகத்தை நோக்கி போய் அங்கேருந்து ஒரு 15 நாள் ட்ராவல் பண்ணி அந்த பல்லை கொண்டு போய் அந்த இலங்கையில் சேர்க்குறாங்க. இன்னும் இலங்கையில் வந்து புத்தருடைய பல் இருக்குது. இதுதான் வந்து அந்த அந்த படத்தோட ஒன்லைன். ஆனால் மிஸ்கின் ரெடி பண்ணி வச்சிருந்தது என்னன்னா, பாடலிபுத்திரத்திலிருந்து புத்தருடைய மகள் அந்த புத்தருடைய தன் அப்பாவுடைய பல்லை எடுத்துக்கிட்டு ஒரு குழுவாக கிளம்பும் பொழுது அவங்க கிழக்கு நோக்கி போகிறதுக்கு பதில் தெற்கு நோக்கி வந்துடுறாங்க. அப்போ தெற்கு நோக்கி வரும்பொழுது தென்பகுதியில் இருக்கிற ஒரே துறைமுகம் வந்து பூம்புகார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பல்லை கொள்ளையடிப்பதற்காக சர்வதேச அளவில் ஒரு கொள்ளை கும்பல் வந்து முயற்சி பண்ணுது. எப்படியாவது அந்த பல்லை தூக்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுது. அந்த சர்வதேச கொள்ளை கும்பல் கிட்ட இருந்து அந்த பல்லை காப்பாற்ற முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது, ஒரு அரசர் மிக மோசமான ஒரு குற்றவாளி, ஈவு இரக்கமில்லாத ஒரு குற்றவாளி, தான் பண்றது எல்லாத்தையும் சரின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர், அந்த குற்றவாளியை கொண்டு வந்து இந்த பல்லை கொண்டு போய் பத்திரமா இலங்கையில சேர்த்துட்டு திரும்ப நீ வந்துட்டீங்கன்னா உன்னுடைய ஃபேமிலி உன்னை சார்ந்துள்ள ஒரு 40 பேரை நாங்கள் விடுவிச்சிடுறோம் அப்படின்னு. ஏன்னா அவங்கள வந்து ஒரு பிணை கைதி மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறான் அந்த அரசன். அந்த கொடூரமான அந்த நபர் அந்த பல்லிற்கும் புத்தருடைய மகளுக்கும் பாதுகாப்பாக போறாரு. அவர் கொண்டு போய் அந்த பல்லை இலங்கையில் சேர்த்தாரா இல்லையான்னு இதுதான் கதை. அந்த கொடூரமான ஒரு வில்லன் ப்ளஸ் கதாநாயகன் கேரக்டரில் கமல் நடிப்பதாக இருந்தது. இதுதான் வந்து இதை கேட்க சொல்லி பிரமாதமாக இருந்தது. அப்போ என்னன்னா, அது மிஸ்கின் ரெடி ஆகிட்டார், கமல் கூட இது ஆகிட்டார். ஒரு பட்ஜெட் போட்டு பார்த்தபோது அந்த சமயத்தில் 100 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பட்ஜெட் போச்சு. இது அந்த விஷயம் இந்த பட்ஜெட் 100 கோடி ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா தாங்க முடியுமா அப்படின்னு அந்த சமயத்தில் தயாரிப்பு நிறுவனம் யாரும் இது முன் வரல இது எடுக்கிறதுக்கு. அது என்ன காரணம் தெரியல, அது கொலாப்ஸ் ஆகிடுச்சு. மிஸ்கின் கூட ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார், அதை விட்டுருங்க, அது அவ்வளோதான் வந்து கிடப்பில் போடப்பட்டதுன்னு. மறுபடியும் அதை தூசு தட்டுறாங்க அப்படின்னாங்க. அது எனக்கு தெரியல, மேபி அது வாய்ப்பு இல்லைன்னு. இன்னொரு பக்கம் நான் சொன்ன பாருங்க, வந்து ஒரு பிரம்மாண்ட படம் வந்து, இந்த பிரம்மாண்ட படம் யாருன்னா ராஜமௌலி இயக்கத்தில் கமல் நடிப்பதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. எம்பா ராஜமௌலி மகேஷ் பாபு வச்சு ஒரு கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு ஒரு படத்துக்கு ரெடி பண்ணி அந்த படம் வந்து ப்ராசஸிங்கில் போயிட்டுருக்கு. இந்த நேரம் கமலுக்குள்ளே வருவாரா அப்படின்னா, ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய பேச்சுவார்த்தை 2 பேருக்கும் நடந்திருக்குது. ராஜமௌலி ஒரு லைன் சொல்லி அதை கமல் வந்து அந்த லைனை வந்து வேறு வேறு விதமாக புதுப்பிச்சு 2 பேரும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்ட ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் இல்லைன்னா ஒரு வரலாற்று கதை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கதை தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 ரெடி பண்ணி அதுக்கு ஒரு டீமு, அதுக்கான வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் இது எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மகேஷ் பாபு படத்தை முடித்தோடனே நம்ம படத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் முக்கியமான விஷயம். சரி, பிக் பாஸுக்குள்ளே இதுதான் காரணமா அப்படின்னு சில பேர் என்ன சொல்கிறாங்க, கமலஹாசன் ஒரு பெரிய ரெமுனரேஷன் கேட்டிருக்காரு, ஒரு சம்பளம், அந்த சம்பளம் வந்து விஜய் டிவி கொடுக்க மறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்பட்டமான ஒரு பொய்ங்க வந்து. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நிகழ்ச்சியுடைய மிகப்பெரிய பலமே வந்து உலகநாயகன் கமலஹாசன் தானே. அவர் என்ன தொகை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க வந்து. அதில் வந்து அவங்களுக்கு அது ஒரு பெரிய காசே கிடையாது வந்து.
ஆனால் இதுதான் ஒரு காரணம் வெளியே வந்தாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கடந்த சீசனில் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கமல் மீதே நிறைய விமர்சனங்கள்லாம் வர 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 ஆரம்பிச்சோன்னு அந்த எரிச்சல் தான் இன்னொரு பக்கம்னு சொல்கிறாங்க. அது கூட மேபி இருக்கலாம். இந்த அர்ச்சனான்ற பெண் வந்து டைட்டில் வின்னர் ஆனப்போ ஃப்ராடு தானம் பண்ணி வந்துருச்சுன்னாங்க. அப்புறம் சில பேர் வந்து கமலே வந்து ஒரு டெக்னிக்கலாக சூழ்ச்சி பண்ணி வெளியே அமிச்சிட்டாருன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த 24 மணி நேரமும் அந்த கேமரா ஒருத்தரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே ஒரு பெரிய எரிச்சலான ஒரு விஷயங்க. இப்போ இந்த கேமரா முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பேசுகிறதே நமக்கு வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது ஒரு மாதிரி இருக்கும்போது 24 ஹவர்ஸும் அந்த கேமரா வந்து கண்களாக அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சியோடைய பெரிய பலமே அதுதான். வந்து நீங்கள் கேமரா இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தான் அந்த நிகழ்ச்சியோட பெரியது. அது மாதிரி நடந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ கடந்த சீசனில் இந்த விசித்ரா மேட்ரு அது இதுன்னு போன ஒரு விஷயங்கள், மாயா இதெல்லாம் வந்து சேர்ந்தது வந்து இதெல்லாம் மீறி இந்த விமர்சனங்கள், அதிக சம்பளம் கேட்டார், அவர் அவமானப்படுத்தினாங்க, அவருக்கு வந்து இஷ்டம் இல்லை, இந்த எல்லாம் மீறி உண்மையிலே ஒரு பெரிய ப்ராஜெக்ட்குள் KamalHaasan சென்றிருக்கிறார். அந்த ப்ராஜெக்ட் வடிவமைப்பதற்காகத்தான் பிக் பாஸை அப்படி ஓரம் கட்டி வச்சுட்டாரு. சரி, பிக் பாஸ்க்குள்ளே யார் வர போகிறாங்க? தனுஷ் வர போகிறாரா, சிம்பு வர போகிறாரா, இவர் வர போகிறாரா, அவர் வர போகிறாருன்னு பேசிட்டு இருக்காங்க. யார் வந்தாலும் உலகநாயகன் KamalHaasanஉடைய இடத்தை நிரப்ப முடியாது என்பது ஆடியன்ஸுக்கும் தெரியும், நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களுக்கு தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.